Golden Sands Bakthi நேயர் பெருமக்களுக்கு அடியனுடைய குரு பயிற்சியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி நேயர்கள். இதுவரை தேடிக்கொண்டு இருப்பவரும், பார்த்தீங்களா, இதுவரை தேடிக்கொண்டு இருப்பவரும் தேடாமல் இருப்பவரும் தங்களை தேடிக்கொண்டு வருவரும் தங்களை தேடிக்கொண்டு வருபவரும் ஞானமே உருவாகிய குரு, ஞானமே உருவாகிய குரு, குரு தான். அப்ப எல்லா செல்வத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய வீட்டுக்கு வருகின்றார். அப்ப ரிஷபராசி நேயர்கள் இதுவரை பட்ட கஷ்டம் துன்பம் துயரம் எல்லாம் நீங்கக்கூடிய குணம் கொண்ட பாசமிகு ரிஷபராசி நேயர்களுக்கு 1/5/2024 வரக்கூடிய குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் அல்ல. எல்லாரும் சொல்லுவாங்க குரு ஸ்தான பலம் பெற்றிருக்கணும், குரு பார்வை தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செவரை வச்சு தானே சித்திரம் எழுதணும். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு ரிஷபராசியில் குரு இருக்கும்போது அவர் ஸ்தான பலம் ஸ்ட்ராங்காக இருக்கார். எப்படி வகையில் இருக்காரு, எந்த வகையில் இருக்காரு, என்ன பேசிஸ்கில் இருக்காருன்னா, அங்கே இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதிகள் குருவுக்கு மிகவும் நட்பு கிரகமாக, நட்புக்கு உரிய கோள்கள். அதனால அந்த வீட்டினுடைய அப்படின்னு என்ன அர்த்தம், செங்கல் ஸ்ட்ராங்கா இருக்குது. ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவீங்கல்ல, அப்ப பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்கா இருக்குதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. ஏன்னா சாரம் மிக முக்கியம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சப்போர்ட் இருந்தால் தான் சாதிக்க முடியும். அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு ஸ்தான பலம் அதிகமாக உண்டு. ஸ்தான பலம் அதிகமாக காரணம், ஸ்தான பலத்துக்கு காரணம் சார பலம் அங்கே மிக சப்போர்ட்டாக இருக்கின்றது ரிஷபராசி நேயர்களுக்கு. அப்போ இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக 5, 7, 9 உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் கன்னியை பார்க்குறீங்க, அதுக்கடுத்தது 7ஆம் இடம் விருச்சகத்தை பார்க்குறாரு, அடுத்தது 9ஆம் இடம் மகரத்தை பார்க்குறாரு. 5, 7, 9 உங்களுடைய ராசிக்கு. அப்போ நேயர்களுக்கு இதுவரை ரிஷபராசி நேயர்களுக்கு அட்டமாதிபதியாக இருந்த குரு விலகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 8ல இருந்தவர் விலகிறார். இப்போ உங்களுக்கு 9க்கு வந்துடுறாங்க. 6 8லேருந்து 9க்கு வந்துடுறாங்க. அப்போ 6 8 9க்கு வரும்போது உங்களுடைய குரு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா வகையிலையும் மிக நற்பலனை கொடுப்பார். எப்படி கொடுப்பாரு? வண்டி, வாகனம், அழகு சம்பந்தப்பட்ட பொருள்கள், உங்களுடைய ஒர்க்கு ப்ராக்ரஸ், வண்டி, வாகனம், அழகு சம்பந்தப்பட்ட பொருள்கள், இனிப்பு பண்டங்கள், உயர் ஜவுளிகள், உயர் ஜவுளி, அழகான வீடு, அப்பார்ட்மெண்ட் கட்டுற பார்த்தீங்களா, அழகான வீடு, அழகான ஆடிக்கார், விலை உயர்ந்த காஸ்ட்லியாக எக்ஸிக்யூட்டிவாக இருக்கக்கூடிய ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய நேரம் இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசி நேயர்களுக்கு. எது இருந்தாலும் சரி சிறப்பாக. லோ கிளாஸ்க்கு நீங்கள் போக மாட்டீங்க, லோ கிளாஸ் அந்த கேடருக்கு நீங்கள் போக மாட்டீங்க. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிக சிறப்பான குரு பெயர்ச்சியாக அமையும். ஏன்? உங்கள் வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸ்தான பலமும் சார பலமும் வெறி இரண்டு கண்களும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு. மிக சுத்த பெர்ஃபெக்ட். அதாவது 22 கேரக்டர்ல இருக்குங்க. ஒரே வார்த்தை 22 கேரக்டர்ல இருக்குது. அப்போ உங்களை எப்படி வச்சிருப்பாரு? நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். 5ல கேது இருக்காரு. என் பையன் படிக்க மாட்டேங்கிறான், இதுவரையும் படிக்கல, ஆனால் இப்போ குருபலம் வந்துருச்சுல, மே மாதம், அடுத்த ஜூன் ஜூலையில் ஆகஸ்ட் ஸ்கூல் திறக்கிறாங்களே ஜூனில். அப்போ இனிமேல் படிக்காத குழந்தைகள், பட்டம் வாங்காதவர்கள், ஃபெயில் ஆனவங்க, நல்லா படிக்கிறவங்களுக்கு இங்கே வேலையே இல்லை. ஐயாட்ட வந்து நல்லா படிக்கிறவங்களை பற்றி நம்ம பேசவே வேண்டாம். எத்தனை டிகிரி நம்ம படிக்கணும், எத்தனை இடம் நம்ம அது என்ன சொல்கிறது, எத்தனை இடம் நம்ம ஃபெயில் ஆகியிருக்கிறோம் இல்லைங்களா? அந்த ஃபெயிலுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் கன்னிராசிக்கு. டைரக்ட் ஷாட் அடிக்கிறார்ல, டைரக்டாக அடிக்கிறார். அஞ்சாம் பார்வையை டைரக்டாக அடிக்கிறாரு. கன்னிராசி நேயர்களுக்கு இதுவரைப்பட்ட கஷ்டம், துன்பம், துயரம், வெளிநாடு வாழ்க்கை, குடும்பம், குட்டி குழந்தை எல்லாமே சரியாக வரக்கூடிய நேரம் தான் இப்போ. உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். தயவு செய்து உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அடியேன் சொல்றதெல்லாம் பொதுவான ப்ரிடிக்ஷன். உங்களுடைய ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், மறந்துடாதீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக அமையும். அப்போ 5, 7, 9 இருக்கும் பொழுது ரிஷபராசி நேயர்களுக்கு எல்லா தொழிலும் மிக சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு. நழுவ விடாதீங்க, நழுவ விட்டுறாதீங்க. படிப்புனாலும் சரி, அடிப்படை கல்வியிலிருந்து உயர் படிப்பு வரையும், யூனிவர்சிட்டி வரையும், பொருள், கோ பூஜை, கோதானம், வஸ்திரதானம், எல்லா தானங்களுக்கும் நீங்கள் தான், எல்லாமே நீங்கள் தான் கொடுக்குறீங்க. பிரதோஷ வழிபாடு நீங்கள் தான் பண்ணுறீங்க. உங்களுடைய எம்பளம் தான் அவர். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய ராசிக்கு சனீஸ்வரர் நல்லா இருக்கார். கர்மாதிபதி ப்ரொபோஷனல் அவரும் நல்லா இருக்கார். அதாவது உங்களுக்கு 5வதுல கேது இருந்தாலும், ரிஷபராசிக்கு 5ல கேது இருந்தாலும் குருபலம் உண்டு. உங்களுடைய ரிஷபராசிக்கு 10ல யார் இருக்காரு? சனீஸ்வரர். கர்மாதிபதியே ப்ரொஃபஷனல். 8 காலுக்கு எத்தனை பூச்சி கேட்கணுமோ அந்த மாதிரி அவரே அங்கே இருக்கார். ராசிநாதன், உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் மறைஞ்சிருக்கார், கொஞ்ச நாளைக்கு இருப்பார்.
அதுக்கடுத்து உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார். இப்போ மாதாந்திர பலன்களை சொல்லும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிருப்பார். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமாக அமையும். அப்போ வக்ரகாலம் அதே 15/10/2024 10/2/2025 வரையும் வக்ரகாலம். ஆனால் வக்ரகாலத்தில் மற்ற ராசிகளில் உங்களுக்கு மெருகூட்டுறது மாதிரி மேலும் சிறப்பாக அமையும். எப்படி பாருங்க, ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்ம குருவாக பயிற்சி ஆகிறார், ஒன்றாவது வீட்டுக்கு வந்துடுறார். அப்போ என்றைக்குமே ஃபஸ்ட்டு இருக்கும் இடத்தை தானே ஸ்ட்ராங் பண்ணணும். அப்போ தான் மற்ற வீட்டை கண்காணிக்க முடியும், அப்போ தான் மற்ற வீட்டை சூப்பர்வைஸ் பண்ண முடியும். செவர் வச்சதான் சித்திரம் உங்களுக்கு சொல்லிட்டு. அடுத்து 1/6/2020 தங்கள் ராசிநாதன் 12இல் விரைய செலவு கொஞ்சம் அந்த நேரத்தில் ஆறாவது மாதத்துக்கு வரும்போது கொஞ்சம் விரைய செலவு, ஏன்னா 12ல் இருக்கார் உங்கள் ராசிநாதன். அதுக்கடுத்து ஜூலையில் தங்கள் ராசன் தனகாரனாக சுக்கிர புதன் யோகத்தோட வந்து 70% நற்பலனை கொடுக்குறாரு உங்களுக்கு ஜூலையில். அடுத்து ஆகஸ்டில் பாருங்க, அதை விட எல்லை இல்லாத சிறப்பு. திருமணம் லேட்டானது, படிப்பு ஃபெயிலானது, எந்த இதில் தேக்கம் அடைஞ்சிருக்குதோ, எது தடை இருக்குதோ அந்த தடையெல்லாம் நீங்கக்கூடிய நேரம் செப்டம்பர். நல்ல யோகம், எல்லா மரியாதையும் உண்டு. செப்டம்பர் மாதம் வரையும் நீங்கள் எதை வேணாலும் சாதிக்கலாம். August September, July August September வரையும் ரிஷபராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான யோக பலன் உண்டு. வக்ர காலத்திலையும் உங்களுக்கு சிறப்பாக உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கான்செப்ட் சொல்லியிருக்கிறேன். வக்கரம் பெறுகிறது குரு, உங்களுடைய ராசி சுக்கிரன் பகை. ஆக உங்களுக்கு அதில் ஒரு 5% அதிகமான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர். அதுவரை உங்களுக்கு பூர்வ புண்ணியம், குலதெய்வம், படிப்பு, கலைகள், விளையாட்டு, அரசியல், நாட்டியம், நாடகம், வாணிபம், குருவின் பலம் எல்லாமே உங்களுக்கு இருப்பதனால மிக சிறப்பாக அமையும், மிக சிறப்பாக அமையும். அதனால கண்டிப்பாக குரு வக்ரத்தை பற்றி நீங்கள் நினைக்க வேண்டாம். உறவு, துறவு, மோகம், பேசும் நண்பர்கள், காதல், கவனம், வெளிநாடு எல்லாமே வரும், எல்லாமே வந்துடும். அப்படியே டிசம்பருக்கு வந்துருங்க, கொஞ்சம் அப்படியே டிசம்பருக்கு வந்துருங்க. அப்போ டிசம்பருக்கு வரும்போது கொஞ்சம் வம்பு வழக்கு இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து ஜனவரி ஆங்கில புத்தாண்டு, வழக்கம் போல் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட போகிறோம். எல்லாமே இருக்குது, சந்தோஷப்படுவீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. பிப்ரவரியில் வக்கரம் முடியுது. அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த கஷ்டமும் 10/2/2025 வக்கரம் முடிவு, மிகப்பெரிய முன்னேற்றம், மிகப்பெரிய வெளிநாடு, மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய தர்ம கர்மாதிபதி யோகம் எல்லாத்துமே கொடுப்பார்.
எல்லாத்தையுமே கொடுப்பார் கண்டிப்பாக. அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மிக சிறப்பாக அமையும். பெருமாள் வழிபாடு, ஒப்பில்லாத பெருமான், நாம் ஒப்பிலி எவர திருமகன். கும்பகோணம் அருகில் ஒப்பிலியப்பனுடைய திருக்கோவிலுக்கு போங்க, எல்லாமே கொடுக்கக்கூடியது. 108 வைணவ ஸ்தலங்களில் நம்பர் 1 திருப்பதி, நம்பர் 2 உப்பிலியப்பன். இந்த 2 கோயிலையும் அந்த கோயிலுக்கு ஆவகம், அந்த கோயிலுடைய ஆகம விதிப்படி சுப்பிரபாதம் ஒலிக்கக்கூடிய திருத்தலங்கள் 2 தான். அப்ப ரிஷபராசி நேயர்களுக்கு அங்கே உள்ள தாயாருக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. உற்சவரில் எங்கேயுமே பெருமாள் போவார், ஆனா அங்கே மட்டும் தாயாரும் சேர்ந்து தான் போவாங்க. 108 தலத்துல எங்கேயுமே சேர்ந்து போக மாட்டாங்க. அப்படிப்பட்ட உப்பிலியப்பன் திருக்கோவில் சென்று ஒரு முறை தரிசனம் பண்ணுங்க. கூடுமானவரை உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு போங்க, அது மிக சிறப்பாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்து அல்ல. அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசிக்கு 52%. ரிஷபராசிக்கு 52% நோட் பண்ணிக்கோங்க.
Golden Sands Bakthi நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட வாசஸ்பதி சுந்தரமூர்த்தியோட அன்பான வணக்கங்கள். அன்பான ரிஷபராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்திலிருந்து குருவானவர் ராசிக்கு வராரு. ஜென்ம குரு என்னைக்கு ஒரு அலைச்சல் திருச்சலை கொஞ்சம் கொடுக்கும். அலைச்சல்னா ஒரு கூடுதல் பொறுப்பை கொடுக்கும். நீங்கள் ஒரு வேளை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் ஆஃபீஸில் உங்கள் டேபிளில் இன்னும் 2 டேபிளை சேர்த்து பாரும்பாங்க. அப்போ ஒரு 3 ஆள் பார்க்க வேண்டிய வேலையை உங்கள் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பார்க்க சொன்னால் காலையில் சாப்பிட்றது கோழி கூவுங்கிற கதையாக உங்கள் நிலைமை மாறப்போகுது. அதை நல்ல விதமாக நினச்சிங்க. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலையும் 11லையும் கிரகங்கள் நல்ல விதமாக தான் இருக்குது. இதே சமயத்தில் 4ஆம் அதிபதி 12ல் போய் உக்காந்து உச்சமாக இருக்கார். அப்போ நீங்கள் இருக்க இடத்த விட்டு மற்றொரு இடத்திற்கு இடம்பெயர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தற்காலிகமாவது நீங்கள் இருக்கும் இடத்தை விட்டு வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலங்களோ செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் உத்தியோகத்திலிருந்து காரணமாக உங்கள் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்க நிலைமை இருக்குது. ஆனால் அது சுபமான ஒரு நல்ல விதமான பிரிவாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் உங்களுக்கு மேலதிகாரிக்கு இருக்க பிரச்சனை தீர்ந்துடும். தலைமை பொறுப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு நெருக்கமான அந்யோன்யம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் உங்களோட பாக்கியஸ்தானமும் வலுத்து காணப்படுறதுனால பாக்கியாதிபதி ஆல்ரெடி உங்களுக்கு பூரண சுபர்னு சொல்லக்கூடிய இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய ஒரு நபரான சனி பகவான் 9ஆம் அதிபதி 10ல் போயிருக்காரு. 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்போ 9 10 ஆகிய இரண்டு மிகப்பெரிய திரிகோணம் கேந்திர ஸ்தானங்கள் பலப்படுத்துது. அதனால ஒரு பிரிவு இருந்தாலும் அது சுப பிரிவாக இருக்கும். உங்கள் வருமானம் வரும். பிள்ளைகள் படிப்பு, தொழில் முன்னேற்றம், தடை இதெல்லாம் நீங்க போகுது. எதற்கெடுத்தாலும் வீட்டில் ஈகோவை விட்டுட்டு பேசுங்க. உங்கள் பெற்றோருக்கு உண்டான கஷ்டங்கள் தீரப்போகுது. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அரசாங்கத்திலையும் அதிகாரிகள்லையும் அவங்களுக்கு எடுக்கிற செயல்லாம் வெற்றியாக அமைய போகுது. ஆனால் ஒரு விதமான ஹைப்பர் டென்ஷன் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்ன தெரியாது, இனம் புரியாத ஒரு சோகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு குரு பார்வை பலம் அதிக பலத்தை தரப்போகிறது. நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் தீபமிட்டு ஆஞ்சநேயரை 11 சுற்று வாருங்கள். முடிந்தால் வடைமாலை சார்த்துங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய பலனை அது கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சி எல்லா நலத்தையும் பலத்தையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.